ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுட சுட சேமியா கிச்சடி தான். காயெல்லாம் போட்டு கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சுருக்கேன். இது கூட நீங்கள் பட்டாணி கூட போட்டு செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மழைக்கு அதுக்கும் ஏதமாக நல்லா சுட சுட இது கூட ஒரு சட்னி இல்லைனா சாம்பார் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சும்மாவும் சாப்பிட்லாம், சட்னியோ சாம்பாரோ தேவைப்படாது. நல்லா உதிரி உதிரியாக நல்லா கலராக வந்திருக்கு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், நான் ஒரு பாக்கெட்டு சேமியாவுக்கு காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, ஒரு கேரட்டு, 2 பச்சை மிளகாய், இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, முந்திரி பருப்பு. நான் பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டு சேமியாவை எடுத்து வச்சுருக்கேன். அது வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய்யும் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை கொஞ்சமாக, பட்டை, ஒரு ஏலக்காய் இதை சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. இது கூட பார்த்திங்கன்னா கட் பண்ண இஞ்சி, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி சேர்த்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம்.
நான் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளியை சேர்த்துப்போம். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காய் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு. காய் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், காய் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்குவோம். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா நம்மளுக்கு நல்ல சேமியா கிச்சடி ரெடி ஆகிடும்.
பாருங்கள், நம்மளுக்கு பொல பொலன்னு சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. தண்ணி மட்டும் கரெக்டாக வச்சிங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். காய்கறியெல்லாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான சேமியா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.